ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களுடைய சரவண பெருமாளாகிய நான் ஞானப்பழம் டிவியின் வாயிலாக யோகா தினத்திற்கான ஒரு சிறு துளிகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். அருமையான அற்புதமான காலை வணக்கம் உங்கள் அனைவருக்கும். இந்த யோகா தினத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெரும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் சகல நல்லுறவுகளும் கிடைக்கட்டும் என்று வேண்டி எல்லாம் வல்ல பிரபஞ்சத்தையும் பிரபஞ்ச சக்தியிலும் முக்கோடி தேவர்களும் தேவியர்களையும் வேண்டி இந்த பதிவை உங்களிடம் பகிர்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக ரொம்ப ஷார்ட்டாக நம்ம சொல்ல போகிறோம். இந்த யோகா தினத்தில் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த யோகாவை கண்டுபிடிச்சது யார்? பதஞ்சலி யோக ரிஷி மாமுனிவர். இந்த பதஞ்சலி ரிஷி யோக சூத்திரத்தில் ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காரு. இந்த யோக சூத்திரத்தினோட கடைசி நிலை சகசரார கமலத்தில் குண்டலினி தாயானது மூலாதாரத்தில் இருந்து எழும்பி சகசராரத்தில் வந்து இருந்து எல்லாம் இடத்திலும் தூணிலும் திருமலும் நிறைந்திருக்கக்கூடிய தெய்வீக அன்பு சக்தியினுடைய இணைப்பை பெறுவது தான் யோகா. இணைப்பு தான் யோகா, யூனியன் தான் யோகா. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ என்ன சார் இந்த வந்து ஆசன முறைகள்? அந்த ஆசன முறைகள்ன்றது நம்மளுடைய நான் உடல் இல்லை, நான் வெறும் இந்த ஆத்மாதான், இந்த உயிராகிய ஜீவாத்மா என்ற இந்த உயிராகிய இந்த ஆத்மாவானது பரமாத்மா என்ற ஜோதி ஸ்வரூபத்தோடு சகசராரத்தில் குண்டலின் தாயினுடைய உதவியோடு மேலே எழும்பு வந்து உச்சந்தலைக்கு உச்சந்தலையில் இணையும். இதுதான் வந்து இந்த யோகா அப்படின்ற ஒரு முழுமையான விளக்கம். இது வந்து சகஜயோக தியான முறையில் எளிமையாக அருள்மிகு அன்னை ஸ்ரீ மாதாஜி நிர்மலா தேவி அவர்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இன்று உலகம் வந்து பல சூழ்நிலைகளில் சுழண்டு கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் பொருளாதார ரீதியான ரெசஷன், பல இடங்களில் யுத்தங்கள், சிறிய யுத்தங்கள், பல இடங்களில் வந்து தீவிரவாத தாக்குதல்கள், அதை தொடர்ந்து மத ரீதியான முரண்பாடுகள், பொருளாதார ரீதியான முரண்பாடுகள், அரசியல் ரீதியான முரண்பாடுகள், ஏழை பணக்காரர் என்ற தாழ்வு நிலை, இது போன்ற விஷயங்கள்லாம் உலகத்தில் போயிட்டுருக்கு. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் நம்ம வந்து இந்த சகஜ யோகத்தை பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக பண்ண முடியும். ஒரு பத்து பதினைந்து நிமிஷம் உங்கள் நேரத்தை உங்கள் வீட்டில் இருந்து நீங்கள் ஒது ஒதுக்குனீங்கன்னா இந்த வீடியோ பதிவில் நான் இடக்கூடிய மூன்று செய்முறைகள், உறுதிமொழிகள், அதாவது அஃபர்மேஷன் சொல்லுவாங்க, அதை சொல்லி நீங்கள் வந்து இந்த தியானத்தை கற்றுக்கொள்ளலாம். எல்லா இடத்திலும் தூணிலும் துருமிலும் நிறைந்திருக்கக்கூடிய தெய்வீக அன்பு சக்தியினுடைய இணைப்பை பெறலாம் என்று கூறி நான் விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க தமிழ்தாய், வாழ்க அவ்வை பிராட்டி, வாழ்க திருவள்ளுவ பெருமான், வாழ்க எல்லா இடத்திலும் தூணிலும் துருமிலும் நிறைந்திருக்கக்கூடிய.